தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி புதுகிராமம் சக்தி விநாயகர் திருக்கோவிலில் 35ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு சக்தி விநாயகர் திருக்கோவிலில் அதிகாலை விநாயகருக்கு மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம் என சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் உள்ள விநாயகர் கோவிலிலிருந்து டேக். கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் உள்ள விநாயகர் கோவிலில் இருந்து தொடங்கி ஊர்வலத்தின் போது சிறுவர் சிறுமியர்கள் விநாயகர், முருகன் போன்று வேடமணிந்தும், பக்தர்கள் பால் தீர்த்த குடம் முளைப்பாரி எடுத்தும், பெண்கள் குழந்தைகள் கைகளில் மாவிளக்கு எடுத்தும் மேளதாளம் இசை முழங்க வான வேடிக்கையுடன் ரயில் நிலையத்திலிருந்து தொடங்கிய ஊர்வலம் புது கிராமத்தில் நிறைவடைந்தது. இதனைத் தொடர்ந்து சக்தி விநாயகர் மூலவருக்கும் உற்சவருக்கும் 21 வகையான சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்கார தீபாராதனையும் நடைபெற்றது. இந்நிகழ்வில் 1000த்திற்கும் மேற்பட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி புதுகிராமம் சக்தி விநாயகர் திருக்கோவிலில் 35ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு சக்தி விநாயகர் திருக்கோவிலில் அதிகாலை விநாயகருக்கு மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம் என சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் உள்ள விநாயகர் கோவிலில் இருந்து தொடங்கி ஊர்வலத்தின் போது சிறுவர் சிறுமியர்கள் விநாயகர், முருகன் போன்று வேடமணிந்தும், பக்தர்கள் பால் தீர்த்த குடம் முளைப்பாரி எடுத்தும், பெண்கள் குழந்தைகள் கைகளில் மாவிளக்கு எடுத்தும் மேளதாளம் இசை முழங்க வான வேடிக்கையுடன் ரயில் நிலையத்திலிருந்து தொடங்கிய ஊர்வலம் புது கிராமத்தில் நிறைவடைந்தது. இதனைத் தொடர்ந்து சக்தி விநாயகர் மூலவருக்கும் உற்சவருக்கும் 21 வகையான சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்கார தீபாராதனையும் நடைபெற்றது. இந்நிகழ்வில் 1000த்திற்கும் மேற்பட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.